சேலம் அம்மாப்பேட்டை செங்குந்தர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் மகா கந்தசஷ்டி பாராயணம் நிகழ்ச்சி. இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்றனர். சேலம் அம்மாப்பேட்டை செங்குந்தர் குமரகுரு சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் இருபத்தி மூன்றாம் ஆண்டாக மகா கந்த சஷ்டி பாராயணம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று முப்பத்தி ஆறு முறை கந்தசஷ்டி பாராயணம் செய்தனர். இவ்விழாவில் கோயில் செயல் அலுவலர் விமலா, செங்குந்தர் கந்தசஷ்டி விழாக்குழு தலைவர் முருகேசன், செயலாளர் பன்னீர்செல்வம், பொருளாளர் முருகன், துணைத் தலைவர் சுப்பிரமணியம், துணை செயலாளர் மயிலப்பன் மற்றும் குமரகிரி கோயில் முன்னாள் அறங்காவலர் ஆர் செந்தில்நாதன், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் பாண்டியன், கோபால், மாசிலாமணி, பால வெங்கட்ராமன், தியாகராஜன், சுகதேவ், ராமலிங்கம், கருணாநிதி, ரத்தினம், குணபாய சோழன், கார்த்திக், மணிகண்டன், செல்வமணி, செந்தில்குமார், தியாகராஜன், சித்தேஸ்வரன், கோபி, பச்சியப்பன், நாராயணபாபு, மோகன் உள்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் கோயில் மண்டபத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
குமரகுரு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் ஐப்பசி மாத சிறப்பு மகா சஷ்டியை முன்னிட்டு இன்று தினம் காலை ஆறு மணிக்கு சஷ்டி பாராயண நிகழ்ச்சி முப்பத்தாறு முறை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து இருபத்தி மூன்று ஆண்டுகளாக செங்குந்தர் கந்தசஷ்டி விழா குழுவின் சார்பாக மிக சீரும் சிறப்போடு இந்த குழுவினுடைய ஸ்தாபகரும் அருமை நண்பர் தெய்வ திரு ஏ கே கௌசிகன் அவருடைய ஆசீர்வாதத்தாலும் இந்த எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்ந்த நமது கலை மாமணி தேமா பூதலிங்கம்மனுடைய குரு ஆசியாளரும் சிறப்பாக இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த குழுவானது பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நமது ஆ- ஆனி மாதம் நடக்கின்ற குமார சஷ்டியிலே புஷ்பாஞ்சலி, தங்க கவசம் சாத்துப்படியும் அதனை தொடர்ந்து அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மகா சஷ்டி நிகழ்ச்சியும் தொடர்ந்து இருபத்தி மூன்று ஆண்டுகளாக சிறப்பாக நடைபெற்று ஒவ்வொரு வாசம் இந்த கிட்டத்தட்ட இன்றைய தினம் மட்டும் ஆயிரத்தி இருநூறு மக்கள் பக்தர்கள் கலந்து கொண்டு இந்த செங்குந்தர் நமது குழுவின் சார்பாக தொடர்ந்து இந்த சஷ்டி பாராயணத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த குழுவானது ப- ச- தங்க கவசம் மற்றும் முத்தங்கி அலங்காரம் போன்ற பல்வேறு சிறப்பு அலங்காரம் செய்து நமது கோயிலுக்கு ஒரு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த குழுவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற தற்போதைய தலைவர் அன்பிற்குரிய எஸ் முருகேசன் அவர்களும், செயலாளர் அன்பிற்குரிய கே பன்னீர்செல்வம் அவர்களும், பொருளாளர் ஆண்டவர் ஏ முருகன் அவர்களும், அவரோடு இணைந்து துணைத் தலைவர் ஏ கே மயிலப்பன் ஏ ஆ, ஏ கே மயிலப்பன் அவர்களும் மற்றும் இ எஸ் சுப்பிரமணியம் அவர்கள் துணைத் தலைவராகவும் துணை செயலாளர் மயிலப்பன் அவர்களும் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் உறுப்பினர் ஆகியோருடைய கூட்டு முயற்சியின் காரணமாக சிறப்பாக இப்பொழுது இந்த குழு செயல்பட்டு வருகிறது. இந்த குழு மேலும் மேலும் வளர வேண்டும் என்று எல்லாம் வல்ல செங்குந்தர் குமரகுரு சுப்பிரமணிய சாமியுடைய திருவடியும், செங்குந்தர் மாரியம்மனுடைய திருவடியும், அசசக்தி விநாயகருடைய திருவடியும், குமரகிரி தண்டாயுதபாணி திருவடியும் வேண்டி பிரார்த்தித்துக் கொண்டு இந்த குழு மேலும் மேலும் வளரும் என்று இந்த நேரத்தில் பணிவன்போடு தெரிவித்து எனக்கு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Makkal Arasu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.